This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செங்கால் நாரை. இது நீரில் இறங்கும் ஒரு பறவையாகும். இந்த மூங்கில் மரத்தின் அருகில் இருப்பதாகும். வெண்ணிற இது அதற்குள்ள வாழ்விடங்கள். அதற்கேற்றாற்போல் குட்டை போன்ற நீர் அமைப்புகள், அதற்கேற்ற சூழ்நிலைகள், வெண்ணிற இறகுகளும் கருநிற இறகுகளையும் கொண்டது. கால்கள் செந்நிறத்தில் இருப்பதால் இதனை செங்கால் நாரை என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய பெண்ணாரை சாம்பல் நிறத்தில் காணப்படும். இதனுடைய வாழ்விடங்கள் சதுப்பு நிலங்கள், களிமண் நிலங்கள், நீர்நிலைகளை இதனுடைய வாழ்விடங்கள். நாரை நீரில் இறங்கும்போது தான் வேகமாக செயல்படும். ஏனென்றால் நீரில் வாழ்கின்ற உயிரினங்களை பிடித்து உண்பதற்காக செயல்படும். வெளியில் வந்தவுடன் அதனுடைய இறகுகளை நீவிக்கொண்டு இருக்கும். அதனுடைய நீர்களை, இறக்கைகளை உலர்த்தி கொண்டு இருக்கும். இப்பொழுது அதை நம்ம பார்க்கும்போது அதனுடைய செயல்பாடுகளை நாம் அறியலாம்.
நீரில் வாழ்கின்ற மீன்கள், நண்டு போன்ற சிறு சிறு பூச்சிகளை உண்டு வாழக்கூடியது இந்த செங்கால் நாரை. காடுகள் போன்று குட்டைகள் போன்ற அமைப்புகளை கொண்டு தான் இது சார்ந்து வாழக்கூடியது. காடுகளில் பெரும்பாலும் இந்த மூங்கில் மரங்கள் இருப்பது அதிகம். இது போன்ற அரிதான பறவைகளை உயிரியல் பூங்காவில் வளர்த்து வருகின்றன. அங்கு சென்றால் இந்த மாதிரி அரிதான உயிரினங்களை நாம் பார்க்கலாம்.